Hi friends, welcome to Poovanam. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு நியூ மெஹந்தி டிசைனோட வந்திருக்கேன். வாங்க அதை பார்க்க போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செஷனில் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care. இன்னும் ஒரு வீடியோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். Bye again.